ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மார்னிங் மெடிடேஷன் மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஆண்டவருடைய வசனத்தை குறித்து ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை தியானிக்க போறோம். நம்ம எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருக்கிற வார்த்தை கிருபை. கிருபை அப்படின்னு சொன்னாலே எல்லாருமே சொல்றது தகுதி இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது கிருபை, பாவிகளுக்கு கொடுக்கப்படுகிறது கிருபை, இப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம், தெரியும். ஆனா இதோட உண்மையான சரியான ஒரு அர்த்தம், ஒரு விளக்கம் எளிமையாக நான் புரிந்து கொள்ளும்படியாக இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். ஸ்தோத்திரம். அப்போ இந்த கிருபை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பைபிள்ல தகுதி இல்லாதவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பைபிள்ல அந்த மாதிரி வசனம் கிடையாது. தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். நம்ம பழைய ஏற்பாட்டுல பார்த்தோம்னா கிருபையுடைய காரியங்கள் வேற மாதிரி இருக்கும். புதிய ஏற்பாட்டுல கிருபையுடைய காரியங்கள் வேற மாதிரி இருக்கும். இப்ப பழைய ஏற்பாட்டுல பார்க்கும்போது நல்லவர்களுக்கு, நீதிமான்கள், உத்தமர்கள், கடவுளுக்கு பயப்படுகிறவர்கள், கீழ்ப்படுகிறவர்கள், மற்றவர்களால் ஒடுக்கப்படுகிற சிறுமைப்பட்டவர்களுக்கு கிருபையை கடவுள் வந்து கொடுக்கிறார். ஆனா இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த பிறகு எல்லாருக்கும் கிருபை கிடைக்கிறது. எல்லாருக்கும் கிடைக்குது அப்படின்னா பாவிகளுக்கும் கிருபை கிடைக்கிறது. ஆனா அந்த பாவி யாரா இருக்கணும்னா, நான் செஞ்சது தவறு, நான் ஒரு குற்ற உணர்ச்சி உடையவன், நான் பாவம் செய்கிறவன் அப்படின்ற அந்த உணர்வு இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்? கிருபை தருகிறார். அப்போ எல்லாருக்குமே கிருபை, எப்படிப்பட்டவர்களுக்கும் கிருபை அப்படின்றது அர்த்தம் கிடையாது. தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் கிருபை செய்கிறார். இன்னும் நம்ம விளக்கமா ஒரு உதாரணத்தோடு நம்ம பார்க்கும்போது, இந்த நம்ம நாட்டுடைய பிரைம் மினிஸ்டரோ இல்ல பிரசிடென்ட்டோ யார் வேணாலும் இருக்கட்டும், உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களை நம்ம நினைச்ச நேரத்துக்கு போய் சந்திக்க முடியாது. நினைச்ச நேரத்துக்கு அவங்களும் வந்து நம்மளை சந்திக்க முடியாது. அவங்கள நம்ம பார்க்கணும், அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்களோட நம்ம உறவாடணும், பேசணும் அப்படின்னா நம்மளும் கண்டிப்பா ஒரு ஸ்தானத்துல இருக்கணும். கண்டிப்பா அப்பதான் அவங்க வந்து நம்ம கிட்ட பேசுவாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஒரு சராசரி ஆளா இருந்துட்டு நம்ம நினைச்ச நேரத்துல என்ன செய்ய முடியாது, அவங்கள போய் பார்க்க முடியாது. அப்படியே நம்ம போய் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, நீங்க பிரைம் மினிஸ்டர் சந்திக்கிறதுக்கு, பிரசிடண்ட்டை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா நிச்சயமாக அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்வோம். அவங்கள பார்க்கணும், பேசணும், அவங்களோட ஒரு செல்ஃபி எடுக்கணும், ஒரு வீடியோ எடுக்கணும், இந்த சந்தோஷத்தை எல்லார்ட்டையுமே ஷேர் பண்ணணும். ஒரு பெரிய ஆளோட பார்க்கறதுக்கு பேசுறதுக்கு வாழ்க்கையில ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்றதுக்காக நம்ம என்ன செய்வோம், ரொம்ப பூரிச்சு போய் ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகி அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி முயற்சி எடுப்போம். கண்டிப்பா அதுக்காக பிரயாசப்படுவோம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா நாம செலவு செய்கிறோம். அவ்வளோ பெரிய ஆளை சந்திக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் பேசுவோம், எவ்வளவு நேரம் சந்திப்போம்னு தெரியாது. நம்மளை பார்ப்பாங்க, சந்திப்பாங்க, அடுத்து மறந்துட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க பெரிய ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்க. நாம காலம் ஃபுல்லா அந்த மைண்ட்லயே நம்ம வச்சுக்குவோம். அவங்கள பார்த்துருக்குறோம், பேசியிருக்கிறோம், நம்ம தெரிஞ்சவங்கட்டெல்லாம் போய் இந்த விஷயத்த நம்ம போய் சொல்லுவோம். ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் நினைவுல அவ்வளவா இருக்காது. அவங்க பெரிய பெரிய காரியங்களை செய்யக்கூடியவர்கள். ஸ்தோத்திரம். இப்ப இந்த காரியங்களை நம்ம மனசுல வச்சுக்குவோம். இப்போ அவ்வளவு பெரிய ஸ்தானத்துல இருக்கிறவங்கள அவ்வளவு எளிமையா சந்திக்கவும் முடியாது, அவங்களும் நம்மளை வந்து அவ்வளவு ஈஸியா சந்திக்கவும் முடியாது. இப்போ அப்படி ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவை நீ யோசிச்சு பாருங்க. கிருபை தருகிற கடவுள், கடவுள் மனுஷர்கள் மேல் கிருபையாக இருக்கிறார் அப்படின்னா பைபிள்ல யோவான் 1ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, வார்த்தை மாம்சமாகி, அட கடவுள் வார்த்தையா இருக்கிறார். வார்த்தையா இருக்கக்கூடிய கடவுள் மாம்சமானார் அப்படின்னா மனுஷனை போல அவர் மாறினார். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக நமக்குள் அவர் வந்து வாசம் பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லி பைபிள்ல பாக்குறோம். கடவுள் மாம்சத்தில் வந்துட்டாரு, கடவுள் மனுஷனை போல வந்துட்டாருன்னு நம்ம அதுல ஈஸியா நம்ம எடுத்துக்க கூடாது, ஈஸியா எடுத்துக்க முடியாது. இப்ப எப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து என்னை வந்து பார்த்துட்டு போனாரு, ஒரு சாதாரண மனுஷன் நானு, பிரைம் மினிஸ்டர் வந்து பிரசிடென்ட் வந்து நேற்று வந்து பார்த்துட்டு போனாரு அப்படின்னு ஈஸியா நம்ம சொல்லிட முடியுமா? நிச்சயமா முடியாது. அதுக்கு எவ்வளவு ரியாக்ஷன் கொடுத்து ஒரு பெரிதாக மற்றவங்கள்ட்ட போய் நம்ம சொல்லுவோம். அது ஜென்ரலா யோசிச்சு பாருங்க, நமக்கே நமக்கு நல்லா கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உணர்வு நமக்கு நல்லா தெரியும். இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடவுளாக இருக்கக்கூடிய வானாதி வானங்களுக்கு மேலாய் நித்திய நித்தியமாய் வாசம் பண்ணக்கூடிய அவர் நம்மளை போல வந்தார். அவர் எப்படி வந்தார் அப்படிங்கறதான் பைபிள் நம்ம இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுதான் கிருபை. கிருபைனா என்னன்னா கடவுள் வந்து நம்மை சந்திப்பதுதான் கிருபை. இது எப்படி நடக்குது அப்படிங்கிறத வசனத்திலிருந்து நம்ம பார்ப்போம். பிலிப்பியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவானவர் பிதாவினுடைய ரூபமாயிருந்தும், அதாவது அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். ஆண்டவரா இயேசு கிறிஸ்து மூன்று காரியத்தின் மூலியமாக நம்மளை போல அவர் மாறுகிறார். முதல் அவர் என்ன செய்யறார்னா, பிதாவுக்கு சமமா இருக்கக்கூடிய அவர் ஒரு பொருட்டாக எண்ணாமல் அந்த எண்ணத்தை முதலாவது ஒதுக்கி வைத்து விடுகிறார். முதலாவது காரியம். ரெண்டாவது, தம்மை தாமே வெறுமையாக்குறார். வெறுமையான நத்திங், நான் ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற லெவல்ல அவர் வந்து தன்னைத்தானே வெறுமையாக்குகிறார். மூன்றாவது, அடிமையின் ரூபம் எடுத்தார். அடிமைனா எஜமான் என்ன சொல்றானோ அதை மட்டும் கேட்கிறவன் தான் அடிமை. அடிமை தானாக யோசித்து தானாக எதுவும் பேச முடியாது, தானாக எதுவும் செய்ய முடியாது, இஷ்டத்தின்படி ஒண்ணுமே செய்ய முடியாது. அடிமையின் ரூபம் எடுத்து இப்படி இந்த மூன்று காரியத்தின் மூலியமாக இயேசு கிறிஸ்து என்னவா மாறி இருக்கிறார்னா, பாவியாகிய நம்மை போல, நம்முடைய சரீரத்தை போல அவர் மாறினார். ஒரு மனுஷனா, கடவுள் மனுஷனா மாறுறது எவ்வளவு கஷ்டம் பாருங்க, எவ்வளவு பெரிய காரியத்தை செய்ய வேண்டியது இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். அதனாலதான் சொல்லுவாங்க, மனுஷன் வந்து நிலாவுக்கு போறதோ அல்லது செவ்வாய் கிரகத்துக்கு போறதோ வானங்கள்ல பல ஆராய்ச்சி பண்றதுக்காக பல காரியங்கள் முயற்சி எடுத்து ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு பல மில்லியன் லைட் இயர்ஸ் தூரமா இருக்கக்கூடிய பல ஆராய்ச்சி காரியங்கள் எல்லாம் பல கோடிகள் மில்லியன் செலவு பண்ணி வாழ்க்கையை அர்ப்பணித்து செய்து எவ்வளவு எங்க என்னென்னமோ செஞ்சாலும் சரி, எவ்வளவு கடலுக்கு ஆழமா போய் எவ்வளவு பெரிய சாதனைகள் செய்தாலும் சரி, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. கடவுள் இந்த பூமிக்கு வந்ததுதான் பெரிய விஷயமே தவிர பூமியில இருக்கிற மனுஷன் நிலாவுக்கோ செவ்வாய் கிரகத்துக்கோ போறது பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு நிறைய ஞானிகள், பெரிய பெரிய சயின்டிஸ்ட் அவங்களாம் வந்து நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே போலதான் ஆண்டவரா இயேசு கிறிஸ்து மனுஷனா மாறினதுனாலதான் அவரு தன்னை டைரக்டா தன்னை தெய்வம், என்னதான் நான் தான் கடவுள், என்னை தவிர ஒருவருமே கிடையாது, நீங்க எல்லாரும் என்னதான் வணங்கணும்னு சொல்லி டைரக்டா ஆண்டவரா இயேசு கிறிஸ்து வந்து சொல்லாம இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை என்றும், இயேசு கிறிஸ்துவும் ஒரு கடவுள், எல்லாரும் போல அவரும் கடவுள் அப்படின்னு சொல்லி அநேகர் நம்புறாங்களே தவிர இயேசு ஒருவர் தான் கடவுள், அவர் மட்டும்தான் மெய்யான தெய்வம் என்று எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறதில்லை இந்த உலகத்துல. ஏன்னா இது எல்லாத்தையும் மூணு விட்டுட்டு வந்துட்டாரு. பிதாவுக்கு சமமா இருக்கிறதையும் விட்டுட்டாரு, கொள்ளையாடின பொருளாய் அவர் எண்ணவில்லை. ரெண்டாவது, தம்மை தாமே வெறுமையாக்கி விட்டார். எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் புகழ்ச்சிக்கும் சதா காலங்களிலும் பாத்திரா இருக்கக்கூடிய அவர் வெறுமையாக்கினார், அடிமையின் ரூபம் எடுத்தார். அடிமையின் ரூபம்னா இயேசு என்ன சொன்னார்னா, என் பிதாவின் சித்தத்தை செய்வதே என்னுடைய போஜனம் அப்படின்னா பிதா என்ன சொல்றாரோ அதை மட்டும் தான் நான் செய்வேன், வேற எதுவுமே அதை மிஞ்சி நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவர் எல்லாவற்றையும் விட்டு விட்டு பரலோகத்துல விட்டு விட்டு சராசரியாக மனுஷர் சாயலாக நம்மை போல் மாறி வந்தார். அவர் மனுஷனாய் மாறினாலும் மனுஷனை போல அவர் வாழவில்லை. ஏன்னா மனுஷர்கள் எல்லாரும் பாவம் செய்கிறவர்கள், அக்கிரமம் செய்கிறவர்கள். ஆனால் இயேசு பாவிகளோடு சம்பாஷணை செய்தார், விபச்சாரிகளோடு கூட சேர்ந்து சாப்பிட்டார், அவரோடு கூட பக்கத்துல இருந்தாரு. ஆனால் அவர் பாவமே செய்யவில்லை. என்னிலே பாவம் உண்டென்று யாராவது என்னை பார்த்து குறை சொல்ல முடியுமா என்று இந்த இயேசு கிறிஸ்து ஒருவரை தவிர அந்த உலகத்தில் யாரும் சொன்னதும் கிடையாது, சொல்ல முடியாது, சொல்ல போறதும் கிடையாது. அப்படிப்பட்ட பரிசுத்தர். ஏன் அப்படின்னா பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, பாவமே அறியாத அவர் அப்படின்னு. பாவம் என்னன்னு தெரிஞ்சாதான் ஒருத்தன் பாவம் செய்ய முடியும். பாவமே அறியாத அவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா அவர் எப்படி பாவம் செஞ்சிருக்க முடியும்? அப்படிப்பட்ட அவர் பாவியாகிய நம்மை மீட்பதற்காக அவருடைய எல்லா ஸ்தானத்தையும் விட்டு விட்டு நம்மோடு கூட சமமாக நம்முடைய லெவலுக்கு அவர் இறங்கி வந்து சமமாக அவர் இருக்கிறத்தக்கதாக அவர் இறங்கி வந்து நம்மகிட்ட வந்து சேர்ந்தார் பார்த்தீங்களா? நம்மளை வந்து சந்திச்சு ரட்சிப்பு கொடுத்தார் பார்த்தீங்களா? இதுதான் கிருபை. கிருபை என்றால் கடவுள் வந்து நம்மை சந்திப்பது. நாம போய் அவரை சந்திக்க முடியாது. நம்ம பாவியான மனுஷர்கள் கடவுள்கிட்ட போக முடியாது. கடவுள் தான் நம்மளை தேடி வந்தார். அவர் தான் கிருபையாக வந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, வார்த்தையாக வெளிப்பட்ட ஒரே ஒரு தெய்வம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட மகா பெரிய கிருபை நமக்கு காசு பணத்தினால கிடைக்கல. நான் சொன்னேன் பாத்தீங்களா, பெரிய பெரிய ஆட்களை நம்ம போய் சந்திக்கணும் அப்படின்னா நிறைய செலவு பண்ணணும், நிறைய பிரயாசப்படணும். இவ்வளவு காரியங்கள் நம்ம செஞ்சு அவங்கள போய் பார்த்தாலும் கூட அவங்க கொஞ்ச நேரம் நம்ம கூட இருப்பாங்க, மறந்துட்டு அடுத்த வேலையை பார்ப்பாங்க. நம்ம தான் அதை பெருசா நினைச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா ஆண்டவரா இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் நமக்காக விட்டு விட்டு அவர் நம்மை போல மாறுவதற்காக இவ்வளவு ரிஸ்க் எடுத்து அவர் வந்தார். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? அந்த இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டு வானத்துக்கு கீழே, சூரியனுக்கு கீழே, பூமிக்கு மேலே காணப்படுகிற மாயையா இருக்கிற எல்லாத்தின் மேல மனசை வச்சுட்டு பாவத்தினாலும் சிற்றின்பங்களினாலும் அக்கிரமத்தினாலும் அநியாயத்தினாலும் மனுஷர் மேல நம்பிக்கை வச்சு, நம்ம மேல நம்பிக்கை வச்சு, படிப்பு மேல, பணத்து மேல, சொத்து சுகத்து மேல நம்பிக்கை வச்சு எல்லாம் மாயை, எல்லாம் அழிய போகுது.
பைபிள்ல சொல்லப்பட்டிருக்க இன்னொரு வசனம் கூட, பொய்யான மாயையை பின்பற்றுகிறவர்கள் தங்களுக்கு வருகிற கிருபையை போக்கடிக்கிறார்கள். அது என்ன அர்த்தம்னா, இவ்வளோ பெரிய இயேசு கிறிஸ்து அந்த பூமிக்கு வந்துட்டாரு, எல்லாருக்காகவும் அவர் வந்துட்டாரு. அவர் நம்புகிற, அவருடைய வசனத்தை நம்புகிற, அவரை சொந்த தெய்வமா ஏற்றுக்கொள்ளுகிற எல்லாருக்கும் உள்ளேயும் அவர் வந்துட்டாரு. ஆனா அவரை விட்டுட்டு, அவருடைய உறவை விட்டுட்டு, அவர் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரோ அதெல்லாம் விட்டுட்டு பொய்யான மாயை நம்ம தேடி போறோம் அப்படின்னா கிருபையை நாம் போக்கடிக்கிறோம். அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை நாம் ஒதுக்குகிறோம், இயேசு கிறிஸ்துவை நிராகரிக்கிறோம், அவரை வேண்டாம், அவருடைய உறவு வேண்டாம் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னு அர்த்தம். அன்பானவர்களே, கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்ப்போம். இதுதான் கிருபை. அதனால கிருபை தகுதி இல்லாதவங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ தவறான எண்ணங்களோடு கூட எனக்கு வேலை கிடைக்க வாய்ப்பே இல்லை, ஆனா ஆண்டவர் என் மேல கிருபையா இருந்ததுனால வேலை கிடைச்சிருச்சு, எனக்கு இந்த அவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறதுக்கும் இப்படிப்பட்ட வியாதி சுகமாகிறதுக்கும் வாய்ப்பே இல்லை, ஆனா எனக்கு இதெல்லாம் நல்லபடியா நடந்துருச்சு, கடவுள் என் மேல கிருபையா இருக்கிறார் அப்படின்னு சொல்றோம். அந்த வார்த்தை நல்லதுதான். ஆனா அதோடைய அர்த்தம் என்னன்னு தெரியுமா? அவர் நம்மை சந்தித்து நம்ம கூடவே இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம், எல்லாம் நமக்கு நன்மையாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய வேலை முடிஞ்சு போச்சுன்னா என்ன செய்யறோம்? அவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான மாயைகளை நம்ம தேடி போறதுனால கிருபையா இருக்கிற அவரை நிராகரிக்கிறோம் அப்படின்னு பைபிள்ல நிறைய காரியங்கள் நம்ம கிருபையை குறித்து நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க. அதனால ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை நாள்தோறும் காலைதோறும் புதிதாக இருக்கிறது. நேத்து யாருக்காவது நம்ம ஒரு பாவம் செஞ்சுட்டோம், யாரையாவது நோகடிக்கிற மாதிரி நடந்துகிட்டு, ஐயோ நீ மன்னிச்சிருங்க, தான் தப்பா நடந்துகிட்டேன், தப்பா பேசிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க நம்மளை மன்னிச்சுட்டாலும் கூட இன்னைக்கு, அதாவது அடுத்த நாள் இன்னைக்கு நம்மகிட்ட அவங்க பேசினாலும் பழகினாலும் கூட நேத்து நடந்த விஷயத்த நாம அவங்களுக்கு செய்த தவற அவங்க சிந்தையில வச்சுக்கிட்டு தான் பழகுவாங்க. இதான் மனுஷர்கள். நாமும் அந்த சம்பவத்தை மறக்க முடியாது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறதுனா புதுமையானவராக அவர் நம்மை சந்திக்கிறார், நம்மளோடு உறவாடுகிறார். நேத்து நம்ம தப்பு செஞ்சுட்டு கடவுளே நீ மன்னிச்சிருக்குன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அவர் மன்னித்து மறந்து விடுத்து பாவமே நம்ம செய்யாத இருந்தோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி புதுமையாக அவர் நம்மை சந்திக்கிறார். நேற்று நடந்ததெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நேத்து நீ அந்த பாவம் செஞ்சவன் தானே, இந்த அக்கிரமம் செஞ்சவன் தானே அப்படின்னு சொல்லி நம்மள மனசுக்குள்ள தாழ்வா எடை போட்டு முகத்துக்கு முன்னாடி பார்த்து சிரித்து சிரித்து பழகக்கூடியவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இல்லை. அவர் பாவங்களை மன்னித்து மறந்து புதுமையானவராக அவர் நம்மை சந்திக்கிறார். அவருடைய கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கிறது. அதான் பைபிள்ல ஒரு தாசன் சொல்றாரு, காலையில எழுந்து உம்முடைய கிருபையை கேட்க பண்ணும், காலையில எந்திரிச்சோன்னே நான் உங்க முகத்துலதான் முழிக்கணும், உங்களுடைய உறவு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பைபிள்ல கிருபையை குறித்து நிறைய பேர் மேன்மை பாராட்டி சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த காரியங்கள் ஒரு சாதாரண ஒரு காரியம்தான். உங்களுக்கு இவ்வளவு வழக்கமா ஒருவேளை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், கேள்விப்படாம இருக்கலாம். ஆனா ஒரே ஒரு காரியத்தை எண்ணிக்கொள்ளுங்க, இவ்வளவு பெரிய மகத்துவமுள்ள ஆண்டவர் நம்மை தேடி வந்திருக்கிறது தான் கிருபை. அவர் நம்ம கூட இருந்துட்டா எல்லாமே நமக்கு வெற்றி தான், ஜெயம்தான். ஆனா நாம தான் என்ன செய்யறோம், அந்த கிருபையை உணர்ந்து பார்க்காம நிறைய வகையான பாவங்கள், சின்ன சின்ன சிற்றின்பங்கள், மனுஷனை திருப்திப்படுத்துகிற காரியங்கள், அல்லது நாம மனுஷர் மூலியமா திருப்தி அடைகிற காரியங்கள் மூலியமா போயிடுறோம். ஆனா உண்மையா நம்ம கிருபைக்கு கீழ்ப்படிஞ்சு கிருபையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ரோமர் புஸ்தகம் சொல்லுது, நாம் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினாலே பாவங்கள் நம்மை மேற்கொள்ள முடியாது. பாவங்கள் நம்மளோடு உயிரோடு இருக்க, நம்ம அந்த பூமியில இருக்கிற வரையும் போராடும். ஆனா அவைகள் நம்மை மேற்கொண்டு ஜெயம் எடுக்க முடியாது. காரணம், நாம் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறோம். இயேசு நம்மோடு கூடவே இருக்கிறார். அவருக்கு பிரியமில்லாத எதையும் நான் செய்ய மாட்டேன், அவர் உறவு தான் எனக்கு வேணும் அப்படி நம்ம கிருபைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கிருபையை நம்பி நம்ம வாழ்றதுனால நம்ம பாவத்தை மேற்கொள்ளலாம், உலகத்தை மேற்கொள்ளலாம், மாயான எல்லாவற்றையும் மேற்கொள்ளலாம். நன்மையும் கிருபையும் சாகிற வரைக்கும் நம்மளை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. யாவே அப்படின்னா இருக்கின்றவராகவே இருக்கிறவர். புதிய ஏற்பாடு இயேசு கிறிஸ்துவ சொல்லப்பட்டிருக்கிறது, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். கிருபையை குறித்து பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. கிருபை வந்து பாத்தீங்கன்னா நம்மை விட்டு விலகாமலும் நம்மை கைவிடாமலும் இருக்கக்கூடியதான் கிருபை. மலைகள் விலகினாலும் பர்வத நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா மாறாது, விலகாது. அந்த கிருபையை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, இழந்துடக்கூடாது. மற்ற அற்பமான விஷயங்களுக்காக அவ்வளவு பெரிய மகத்துவமான கிருபையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய உறவை நம்ம நிராகரிச்சிடக்கூடாது. இதை நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக நடக்கும்போது கிருபையினாலே சதா காலங்கள் நம்ம உயிரோடு இருக்கக்கூடிய நாட்கள் முழுவதுமாக அந்த கிருபை நம்மளை ஏந்தி தூக்கி சுமக்கும், தப்புவிக்கும், பாதுகாப்பும், பராமரிக்கும், நம்மை வழி நடத்தும். அதனால அந்த கிருபைக்கு அப்படியே நம்மளை அடிமையா நாம ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். நாம் எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நம்மோடு கூட இருக்கிறவர், உங்களோடு கூட இருக்கிறவர். அதை விசுவாசியுங்கள். இந்த வசனத்தை கேட்ட நீங்கள், இந்த வார்த்தையை கேட்ட நீங்கள், அந்த கிருபையா இயேசு கிறிஸ்து என்னோடு இருக்கிறார், என்னை தேடி வந்தவர், இதை விட எனக்கு வேற என்ன இருக்கு இந்த உலகத்துல, அவ்வளோ பெரியவர் என்னை தேடி வந்துட்டாரே, நான் அவரை விட்டுட்டு வேற எதையாவது நான் தேட போகணுமா, இயேசுவோட இந்த உலகத்துல எதுவுமே எனக்கு பெருசு கிடையாது அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கையோடு கூட இயேசுவை உறுதியா பற்றி கொண்டு அப்படியே உங்களை ஒப்பு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில கிருபையை நம்பி வாழ்கிற வாழ்க்கையில இதுவரை வாழாத ஒரு வாழ்க்கை இனிமே கிருபையை நம்பி நீங்க வாழ்றதுனால ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும், நீங்கள் உணர முடியும். இந்த வார்த்தையின்படி அப்படியே ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் என்றென்றும் நம்மை கரம் பிடித்து நடத்துவார். God bless you. Thank you.